வைரமுத்துவுக்கு ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து துப்பாக்கி உடைவாள் ஒப்பீடு தவறு என்று நீங்கள் கவிதையிலே சொல்வதைப் போல யாரை யாருக்கு பேரன் என்று சொல்வதற்கு அதற்குண்டான தகுதி இருக்கான்னு பார்த்து எழுதுங்க. இது கவிதை கிடையாது, இது அரசியல். நீங்கள் இது போன்று கவிதைத்தனமாக பேசுகிறேன் என்று ஏதாவது இப்படி சம்பந்தம் இல்லாமல் பேசுவதும் அவருடைய பெயருக்கு களங்கம் வருகிற விஷயத்திலும் பேசுகின்ற பேச்சை தயவுசெய்து நிறுத்துங்க. அவரை மாதிரி இத்தனை ஆண்டுகள், எத்தனை தள்ளாத வயதினிலும் எத்தனை மீட்டிங், எத்தனை அதில் எந்த சுயநலம் இல்லை, ஒரு கட்சி அரசியல் பதவியை தாண்டி பயணித்து கொண்டிருந்த ஒரு அவரை கொண்டு வந்து இவருக்குடைய தாத்தான்னு சொன்னால் ஏற்க முடியும்? அவர் ஒரு கொள்கையை நிறைவேற்ற முடியுமா சார்? சார், வைரமுத்துவை பார்த்து நான் கேட்குறேன் சார், வைரமுத்து அவர்களே, அரசு பள்ளிகளில் படித்த பிள்ளைக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் பெரியாருடைய கொள்கைகளின் வழி தோன்றலாக வருகிறாரா? அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு 2.5% இடஒதுக்கீடு தருவேன் என்று மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிவிட்டு இன்றளவும் அதை தர முடியாமல் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற ஸ்டாலின் பெரியாரின் வழித்தோன்றலா? யாரிடம் சமூக நீதி இருக்கிறது? இதை சொல்லணுங்கிறதுக்காக, இதை தமிழ் உங்களை மதிக்கிறோங்கிறதுக்காக என்ன தவணான்னு சொல்லிவிட்டு போகலாமா?